எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். காட்டு வாடியில் ஆண் குதிரை, இன்னும் பல்லு படலை, வயசு மூணு, உயரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு இன்ச்சு. புது பழக்கம் ரைடிங் கற்றுக் கொடுத்துட்டு வராங்க. நல்ல குணம் உள்ளது, கடி இல்லை, உதை இல்லை. இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் இருக்குது. இதனுடைய விலை அவங்க சொல்கிறது எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. என்னுடைய சேனல் மூலிமா வந்தால் இன்னும் எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி கொடுக்குறேங்கிறாங்க. நல்ல குணம் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு ஆண் குதிரை இருக்கிறது பரமத்தி வேலூர் பக்கம் இருக்குது. அங்கே அவங்களால பார்த்துக்க முடியல, அதனால் அர்ஜென்ட் சேல் இது. சொன்னால் சொன்ன விலைக்கே இல்லைங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்கிறா. அப்படி உயரம் ஐ ஐம்பத்தி ஏழு இன்ச்சு இருக்குது குழம்புக்கு மேலே. சுழி பார்த்தீங்கன்னா பத்து சுழி இருக்குது. நல்ல சுழியும் நல்லா இருக்குது, தப்பு சுழி ஒன்று கூட இல்லையா. நல்ல குணத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் குதிரைக்கார நம்பரும் கொடுக்குறேன், நீங்களே போய் பேசுங்க. அனை.